வணக்கம் நண்பர்களே, என்கிட்ட நிறைய பேர் கேட்குற விஷயம், சுகர்னால புண்ணு இருக்குது, அது ஆற மாட்டேங்குது, முடி கொட்டுதுன்னு சொல்லிட்டு அடிக்கடி கேட்பாங்க. அது எல்லாத்துக்கும் இந்த சங்குப்பூ டீ குடிச்சிங்கன்னா சரியாயிடும். தலைவலி உள்ளவங்களுக்கு, நெஞ்செரிச்சல் உள்ளவங்க, ஹார்ட் பிளாக் ப்ராப்ளத்தினால கஷ்டப்படுறவங்க, அப்புறமா பிளட் பியூரிஃபை ஆகணும், சோர்வு இருக்குது, மன அமைதி இருக்குது, தூக்கமின்மை இருக்குது, மறதி இருக்குங்கிற எல்லாருக்கும் இது வந்து பெரிய மருந்தாகவே இருக்கும். இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. அந்த சங்குப்பூ வந்து ஒயிட் கலர்லேயும் இருக்கும், இந்த நீல நிறத்துலையும் இருக்கும். அந்த ரெண்டையுமே நம்ம வந்து கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட விதை வந்து இதை மாதிரி தான் இருக்கும். கருப்பு உளுந்து மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதை போட்டிங்கன்னா ஈஸியாகவே கொடி வகையாக நம்ம வீட்டில் வளர்ந்துடும். இப்போ டீ எப்படி செய்கிறதுங்கிறத சொல்கிறேன் பாருங்கள். ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு பூ கிடச்சிச்சின்னா அதை அப்படியே போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறமா கொஞ்சம் வெது வெதுப்பாக வர்ற வரைக்கும் கொஞ்சம் ஆற விட்டுருங்க. கொஞ்சம் லைம் வேணும்னா புழிஞ்சுக்கோங்க, கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்கும். அது இல்லைனாலும் பரவாயில்ல. அந்த டீயை வந்துட்டு வடிகட்டிட்டு காலை மாலை ரெண்டு வேளை நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது கூட வந்துட்டு நல்ல ஒரு ஹனி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து ஹனி வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட வந்து மலைத்தேனும் கிடைக்கிது, பெட்டி தேனும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் இருக்க நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.